சாந்தி வரம் தரும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி சக்தியே என் வீட்டில் வாசம் செய். பெண்ணே நீ ஒரு பொன்மலர். தடையில்லா பணம் வர எந்த ததாஸ்து தேவதையை கூப்பிட வேண்டும்? தடையில்லாத பணம் வரும்படி வேண்டிக் கொள்ளக்கூடிய ததாஸ்து தேவதையின் பெயர் மற்றும் அதற்கேற்ற மந்திரம். ததாஸ்து தேவதையின் பெயர் ஸ்ரீ மகாலட்சுமி. தடையில்லா செல்வ ஓட்டத்திற்கு வேண்டிய தெய்வீக சக்தியை கொண்ட ததாஸ்து மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியை நமக. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள் ஜபமாலையுடன். இந்த மந்திரத்தின் அர்த்தம் நான்முக வளம், செல்வம், மகிழ்ச்சி அனைத்தையும் தரும் லட்சுமி தேவியை வணங்குகிறேன். திங்கள் வெள்ளிக்கிழமைகள் சிறந்த நாட்கள். அந்த நாள் காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் நல்ல முகூர்த்த நேரம். ஒரு வெள்ளித்தட்டு மீது மகாலட்சுமி படத்தை வைத்து நெய் தீபமேற்றி சர்க்கரை பொங்கல் வைத்து வணங்குங்கள். ததாஸ்து உணர்வோடு சொல்ல வேண்டிய வாக்கியம்: எனது வாழ்க்கையில் தடையில்லாத செல்வ ஓட்டம் இப்போது ஆரம்பமாகட்டும், ததாஸ்து. இந்த வாக்கியம் சொல்லும் போதே நம் உள்ளம் முழுமையாக நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். சிறந்த நேரம் நாள் பௌர்ணமி நிறைமதி நாள், தீபாவளி, ஐப்பசி மாத வெள்ளிக்கிழமைகள். மூச்சை விடவும் உங்கள் எண்ணத்தை விடவும் சக்தி வாய்ந்தது இந்த ததாஸ்து வாக்கியம். இப்போது உங்கள் மனதில் நம்பிக்கை இருக்கிறதா? அப்படியென்றால் செல்வம் சுயமாக ஓடி வர ஆரம்பித்துவிடும் உங்களை பார்த்து. பெண்ணே நீ ஒரு பொன்மலர்.